கம்பா கம்பா ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கம்பாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ. கிஸ்ஸா கிஸ்ஸா கமாலே கிஸ்ஸா ட்ரிப்பாலே மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு வல்லகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்.
எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே. கமலல பாஹை கிசா கமலல பாஹை கிசா கம்பா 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 ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே பிரிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாரம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்.
எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா.
காத்தெல்லாம் காதலாகும், காலமே நின்னு ஓடும். ஓ பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ ஓ உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ ஓ, நீ தொட்டு பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாங்குதே. ஓ உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, பாதியா, நிலத்துல விழும் மீதியா, மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, ஜோடியா, மயக்குது என்ன கோடியா, கோடியா.
அழகு நானீயும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ, காத்தெல்லாம் யாரு வாசம், உன் விரல் மோதி பேசும். ஓ, சிரிச்சா போதும் கத்தி வீசுதே, மின்னல் பேசுதே, அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ ஓ, என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே, சொக்கி ஓடுதே, என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ ஓ, உள்ளார ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
மேலே ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கு கூப்பிடாதே.
உன்மேல் ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கும் கூப்பிடாதே.
நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்கு வந்து ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, கமானி.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, பத்து மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி.
படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கையை தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவட்டா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோடம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில,
ஆ உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில, அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில, தலகணியோட நீ சண்டை போடையில, சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல,
வா மொரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில,
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல,
அந்த எச்சி வாயில எச்சி வச்சும் உச்சு கொட்டையில,
சரிஞ்ச மரப்படி சரி பண்ணும் பொழுதுல,
ஒத்த நீ ஒரு கை நீட்டையில
கட்டுனவனுக்கு வெக்கத்தை காட்டையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், நீ வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
அனுஜன்.
அனுஜன். சரி, உங்களோட பர்த்டேன்னு சொல்லி இன்றைக்கி உங்களுக்காக ஸ்பெஷலாக கிஃப்ட்டுகள் இருக்குது. சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களோட?
இருபத்தேழு.
இருபத்தி ஏழு. ஓகே, இந்த இருபத்தி ஏழாவது பர்த்டேக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க?
அக்கா.
அக்கா. அக்காவோட பேர்?
கௌரிஷா.
எங்கே இருக்காங்க?
வெளிநாட்டில்.
வெளிநாட்டில் இருக்காங்க. எத்தனை சகோதரம் இருக்காங்க உங்களுக்கு?
அஞ்சு.
அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேர்ட்ட பேரும்?
சுதர்சன், தனுசன், சுஜீவன், கௌரிஷா, அனுஜன்.
ஓகே ஓகே ஓகே. சரி, இப்போ உங்களோட சகோதரங்களை விட்டு வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
இல்லை,
அனுப்பியிருக்க மாட்டாங்களா? ஆனால் நீங்கள் சொன்ன பேரில் வரையில்லை. சரியா? வேறு ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்திருக்குது. யாராக இருக்கலாம்? யார் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கும்?
அக்கா தான்.
அக்கா தான். எதை வச்சுக்கொண்டு சொல்கிறீங்க அக்காவாக இருக்குமெண்டு?
அக்கா தான்.
அக்கா தான். சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்கு, அதை வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் அப்படியே பார்த்துருவோம். சரி, உங்களுக்காக Chocolate Basket, அதோட கேக், இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது.
அக்கா தான்.
அக்கா தான். ஒரு முடிவாக தான் இருக்கீங்க. சரி, ஒருவேளை இதுக்குலேருந்து யாராவது அனுப்பியிருந்தாங்கன்னா யாராக இருக்கலாம்?
ஃப்ரெண்டாக.
ஃப்ரெண்டாக்கள். ஓகே, எந்த ஃப்ரெண்ட் அனுப்பியிருப்பாங்க?
லக்ஷன், லக்ஷன், விஷ்ணு,
லக்ஷன், விஷ்ணு. ஓகே, வேறு?
சுரேஷையா.
ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த பர்த்டே கிஃப்ட். ஓகே, இது என்னவா இருக்கலாம்னு கெஸ் பண்ணுறீங்க?
தெரியல.
தெரியலை. சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். ஓகே, ஒயிட் லேபிள் வந்திருக்குது. ஓகேயா? சரி, இப்போ யாரை கெஸ் பண்ணுறீங்க?
ஃப்ரெண்ட்ஸு.
ஃப்ரெண்ட்ஸ். எதை வச்சுக்கொண்டு இப்போ ஃப்ரெண்டை மாற்றினீங்க? உங்களுக்கு பிடிச்ச பிராண்டா?
இது ஃப்ரெண்டாக இருக்கும்.
அப்படியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளில் க்ளூ இருக்குது. சரியா? அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் அப்படியே பார்த்துருவோம். ஓகே, இது என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்கும்
தெரியல.
தெரியலை. சரி, மிக்கிட்ட வந்து வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். சரி, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணி மக் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்களையும் அப்படியே பார்த்துருவோம்.
ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இது என்னவா இருக்கும் தெரியலையா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். யார் இருக்காங்க அதில்? அக்கா. சரி, உங்களோட ஃபோட்டோவும் அக்காவோட ஃபோட்டோவும் போட்டு உங்களுக்காக ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஹாப்பி பர்த்டே குட்டின்னு சொல்லி உங்களோட ஃபோட்டோ போட்டு ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? இது யார் அனுப்பியிருக்காங்க?
இது ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட். ஓகே, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துட்டு யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லியும் பார்த்துருவோம். சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட் இதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, அதில் யாருன்னு சொல்லி வந்திருக்கு?
அக்கா.
அக்கா. சரி, உங்களுக்காக யார் யார் என்னென்ன கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்காக கேக், அதோட ஃபோட்டோ மக், ஃபோட்டோ ஃப்ரேம், மற்ற ஃபோட்டோ ஹார்ட் ஷேப் ஃப்ரேம், அதோட Chocolate Basket, இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது உங்களோட அக்கா Gowry. சரியா? அதோட உங்களுக்காக ட்ரிங்கும் மற்ற ஃபோட்டோ ஃப்ரேமும் அரேஞ்ச் பண்ணது உங்களோட ஃப்ரெண்ட் லக்ஷன். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்க ரெண்டு பேருக்கு?
Thanks தான்.
எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இந்த வருமாண்டி இப்படி வருமாண்டா? சரி, உங்களோட அக்கா சார்பாகவும் உங்களோட ஃப்ரெண்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear குட்டி, happy birthday to you.